Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அன்புடைய அனைவருக்கும் வணக்கம். இப்போ அடுத்தபடியாக நம்ம சிறப்பு அழைப்பாளராக நம்மிடையே நீண்ட நெடிய உரை ஆற்ற வருமாறு எனது அன்பு சகோதரர், சகோதரர் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே அதாவது மூத்த ஜோதிடர் ஐயா சௌரிராஜன் அவர்களை மரபணு ஜோதிடம் சம்பந்தமாக உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ள முடியும்.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். ஈரோடு தென்னிந்திய ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பு இன்றைய தினம் ஒரு மிகச் சிறப்பான துவக்க விழாவை தொடங்கி இருக்கின்றார்கள். அதற்கு முன்னாலே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிபண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பின் மரியாதைக்குரிய நாகராஜ் ஐயா அவர்களே, அது அவருடைய பொறுப்பு என்னன்னு எனக்கு தெரியல. இருந்த ஐயா நிறுவனரே அவர் தான், அவர் தான் முதல்ல சொல்லணுங்கிற எண்ணத்தில் சொல்லிட்டேன். மரியாதைக்குரிய நாகராஜ் ஐயா அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய பாலா பூபதிராஜன் ஐயா அவர்களே, எல்லாத்துக்கும் மேலே இன்றைய தலைவர் மரியாதைக்குரிய அடியேன் ஸ்ரீராமஜெயம் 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 என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய திருப்பெயரை தாங்கிய மரியாதைக்குரிய ஸ்ரீராம ஐயா அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய எனது அருமை ஜோதிட சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து அடியேன் நெடிய உரை ஆற்றும்படி கணேசன் ஐயா அவர்களை பணித்தார்கள். அப்பொழுது என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னால் அவர் வந்து சுருக்கமாக முடிச்சுக்கங்க.
இல்லை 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 இல்லை, நான் எப்போவுமே அதிகமாக பேச மாட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு 15 நிமிஷம். அது கனிமொழி அம்மா ஒரு பயிற்சி கொடுத்தாங்கன்னா 2 மணி நேரம் பேசுவேன். ஏன்னா அவர்களுடைய நிகழ்ச்சியிலே ஜூம் மீட்டிங்கிலே அடியேன் கலந்து கொண்டு பேசக்கூடிய ஒரு இனிமையான வாய்ப்பை அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த சபையிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இப்போ நான் பேச போகிறது வேறு எதை பற்றியும் பேசலைங்க. ஐயா அவர்கள் எதிரடி நட்சத்திரத்தை பற்றி பேசினார். சனி பகவான் தந்தையினுடைய ஜாதகத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே இருந்தால் குழந்தைகளுடைய அந்த தந்தையினுடைய இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு 1, 2, 3, 7, 10, 12 ஆகிய இடங்களிலே சனி பகவான் இருப்பார் என்று மரியாதைக்குரிய தனக்கோடி ஐயா அவர்கள் பேசியதை இங்கு நான் நினைவு கொள்ள கூறுவதற்கு காரணம், அதை நான் சோதித்து பார்த்தேன். சோதித்து பார்த்ததிலே 100% சரியாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தந்தையினுடைய 2 குழந்தைகளுடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தந்தையினுடைய ஜாதகத்தினுடைய சனி பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்த்துவிட்டு அந்த 2 குழந்தைகளுடைய ஜாதகத்தையும் பார்க்கும் பொழுது அவரால் குறிப்பிடப்பட்ட 1, 2, 3, 7, 10, 12 ஆகிய இடங்கள் சனி பகவான் இருந்தார். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது, மனத்துக்கு மகிழ்ச்சியாக இருந்தது என்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு அடியேன் இப்பொழுது மரபணு ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய DNA என்று சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறை இப்பொழுது புழக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றி அடியேன் புரிந்தவரை இந்த ஜோதிட உலகிலே அடியேன் காலடியை எடுத்து வைப்பதற்கு காரணமாக இருந்தவர் அமரத்துவம் பெற்ற சத்தியமங்கலத்திலே இருந்து ஜோதிடப் பணி ஆற்றிய சத்தியமங்கலம் சூட்சம ஜோதிடர் மரியாதைக்குரிய பட்டாபிராமன் ஐயா அவர்களை வணங்கிய என்னுடைய பேச்சினை நான் துவக்குகின்றேன். இந்த டிஎன்ஏன்னு சொல்கிறோம் பாருங்க, நான் உங்கள் மாதிரி பேசக்கூடிய மகான் பாபர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்பேன். கேட்டுட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா வேறொரு சங்கத்தில் போய் அதை ஒப்பிச்சிடுவேன். நானாக எதையும் சொல்கிறதாக எனக்கு ஒன்றுமே புரியல. நான் என்ன சொல்கிறேன்னா நான் ஒன்றுமே சொல்லலை. நீங்களெல்லாம் பேசக்கூடிய மகான்கள் பேசக்கூடிய பேச்சினுடைய அந்த சாரத்தை உள்வாங்கி வரும்போதே நான் ஐயா மரியாதைக்குரிய நெல்லை ஐயா அவர்களுடைய பேச்சை நான் யூடியூபிலே கேட்டுக்கொண்டு வந்தேன். மிகச் சிறப்பாக இருந்தது, மிக மிகச் சிறப்பாக இருந்தது. நான் இப்போ டிஎன்ஏ பற்றி பேசுறதுக்கு என்ன காரணம்? யூடியூப் பார்க்கக்கூடிய பழக்கம். அந்த யூடியூப் பார்க்கறதுனால சென்னையிலே இருந்து இந்த மரபணு ஜோதிடத்தை ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் அடியனுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அதை இந்த மகாசபையிலே சொல்லுவதிலே நான் மிக மிக பெருமை அடைகின்றேன். அதை சொல்லிவிட்டு இந்த டிஎன்ஏவினுடைய அடிப்படையான செய்திகளை மட்டும் உங்களிடத்திலே சொன்னால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். 27 நட்சத்திரம் தான், நட்சத்திரத்தில் ஒன்றும் மாற்றம்லாம் இல்லை. இந்த டிஎன்ஏவுக்கு 8 வகை கர்ம பதிவுகளை சொல்கிறார்கள். இந்த 8 வகை கர்ம பதிவுகளை சொல்லும் பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய இன்றைய நிகழ்ச்சியினுடைய தலைவர் இந்த 8 வகை கர்ம பதிவுகளையும் ஜோதிட ரகசியங்கள் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பிலே பதிவிட்டதை இங்கே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஸ்ரீராமையா அவர்கள் டிஎன்ஏ என்ற தலைப்பிட்டு அந்த 8 வகை கர்மாக்களுக்குரிய நட்சத்திரங்களை நினைவுபடுத்தி அந்த ஜோதிட ரகசியங்களிலே பதிவிட்டிருந்தார். இப்போ அதை நான் இப்போ சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கர்மப்பதிவுகள் 8. முதலுடைய சூரியனுடைய கர்மப்பதிவுக்கு ஒரு 4 நட்சத்திரம்: அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4: பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே போல செவ்வாய்க்கு 4 நட்சத்திரங்கள்: கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே நேரத்தில் புதனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3: ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடியது. புதனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடியது. குருவனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடியது மிருகசீர்ஷம், ஹஸ்தம், உத்திராடம். எனக்கு மறந்து போயிடும். அடி எனக்கு 80 வயசு ஆயிடுச்சுங்க. இந்த 80 வயசு ஆனதுனால இந்த ஞாபகம் மறதிங்கிறது இயல்பாக ஏற்படும். என்னடா எதையோ சொல்ல வேண்டும் வந்தவங்க இதை மாற்றி சொல்லிட்டாரு அப்படின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அனைவருடைய அன்பு உள்ளங்களாலேயும் யார் ஒருவர் தினமும் கால் மணி நேரம் கருத்தூண்டி கல்வி கற்று வருகிறாரோ, யார் ஒருவர் தினமும் கால் மணி நேரம் கருத்தூண்டி கல்வி கற்று வருகிறாரோ, அவர் எக்கரையை கற்கிறாரோ அக்கறையில் 15 ஆண்டுகளில் பேரறிஞனாக விளங்க முடியும். அந்த அடிப்படையில் இப்போ புதனுக்கு குருவுக்கு சொன்னேன் மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம். சுக்கிரனுக்கு திருவாதிரை, சித்திரை, திருவோணம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும், ஐயா நீங்கள் வந்தீங்கன்னா நான் தப்பு பண்ணீங்கன்னா நான் திருத்துவீங்க. ஆக திருவாதிரை, சித்திரை, திருவோணம் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் சனி பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். எட்டாவது கர்ம பதிவாக ராகுவனுடைய கர்ம பதிவு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராகுவனுடைய கர்ம பதிவிற்கு பூசம், விசாகம், சதயம். கேதுவிற்கு கர்ம பதிவு கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது முக்தி அளிக்கக்கூடிய கிரகம், கேது பிறவாநிலையை அளிக்கக்கூடிய கிரகம். மற்ற கிரகங்களைப் போல கிரக பதிவு அதுக்கும் இருக்குமே ஆனால் பிறவி எடுப்போம். ஆனால் நாம் பிறவி எடுக்கிறது இல்லை. அந்த கேது முக்தி அளிக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் கேதுவுக்கு கர்ம பதிவு வழங்கக்கூடிய நட்சத்திரம் கொடுக்கப்படவில்லை. காரணம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க. அது இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் சொல்றதெல்லாம் பூரா அடிப்படையான செய்திகள் தான். இந்த ஹஸ்தம் என்று சொன்னால் அபயஹஸ்தம் என்று சொல்வார்கள். ஸ்ரீராமையா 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 தன்னுடைய அபயஹஸ்தத்தை அப்படி காட்டினார்னா நான் பேசுறது நிறுத்திக்குவேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து இங்கே மேடை நிறைய பேசக்கூடிய ஞானவான்கள் நிறையா இருக்காங்கய்யா. அவங்களுடைய பேச்சையெல்லாம் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அடியன் கொடுத்து அதுவே போரும்னு மனசார நினைக்கக்கூடியவன். அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் பிறந்த நட்சத்திரம், நாம் என்ன செய்வோம்? ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நட்சத்திரம் இருக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தை ஜென்ம பத்திரிகா என்று சொல்லி அந்த ஜென்ம நட்சத்திரம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். கோயிலில் போனால் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நட்சத்திரத்தை சொல்லுவோம். ஆனால் இந்த மரபணு ஜோதிடத்தில் கிரகங்கள் பிறந்த நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் பிறந்த நட்சத்திரம் ஹஸ்தம். சூரியன் பிறந்த நட்சத்திரம் ஹஸ்தம். சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம். சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம். செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ராகு பகவான் பிறந்த நட்சத்திரம் பரணி. கேது பகவான் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஏதாவது விட்டுட்டேன்னு தெரியல. அப்படி ஏதாவது கிரகங்கள் நவகிரகங்களையும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். விட்டுருந்தா நினைப்படுத்துங்க. ஓரளவுக்கு நாம் இந்த மூலத்திரிகோணம்னு ஒரு செய்தியை படிப்போம். என்ன கேட்டிங்கன்னா, இந்த மரபணு ஜோதிடத்தில் இந்த மூலத்திரிகோணம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினுடைய மூலத்திரிகோணம் மேஷம், சந்திரனுடைய மூலத்திரிகோணம் ரிஷபம், சூரியனுடைய மூலத்திரிகோணம் சிம்மம், புதனுடைய மூலத்திரிகோணம் கன்னி. இந்த கன்னியிலேயே மேலும் ஒரு கிரகத்திற்கு மூலத்திரிகோணம் வழங்கப்பட்டிருக்கிறது. ராகுவனுடைய மூலத்திரிகோணம் கன்னி. புதனும் ராகுவும் கன்னிகளை மூலத்திரிகோணம் அடைகின்றார்கள். சுக்கிரனுடைய மூலத்திரிகோணம் துலாம், குருவினுடைய மூலத்திரிகோணம் தனுசு, சனியினுடைய மூலத்திரிகோணம் கும்பம். கன்னியிலே ராகுக்கு மூலத்திரிகோணம் சொன்னோம். அதற்கு நேராக 180வது டிகிரியில் மீனத்தில் கேதுவுக்கு 180வது டிகிரியில் மூலத்திரிகோணம். இந்த மூலத்திரிகோணம் இது எதுக்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலத்திரிகோணத்தை வைத்து கொண்டுதான் அந்தந்த வீடுகள் கர்மப்பதிவுகள் கொண்ட வீடு என்பதை நிர்ணயம் செய்வதற்காக இந்த மூலத்திரிகோணத்தை எடுத்தார்கள். எதற்காக அந்த மூலத்திரிகோணம் சொல்லப்பட்டதுன்னு வேணும் இல்லைங்க. அப்போது இந்த மேஷமானது குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட வீடு, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவனுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் 3: மிருகசீர்ஷம், ஹஸ்தம், உத்திராடம். இந்த உத்திராடத்தில் செவ்வாய் பிறந்தது. ஆகையின் காரணத்தினாலே மேஷமானது குருவினுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய கொஞ்சம் குழப்பற மாதிரி சொல்கிறதா இருந்தால் தயவுசெய்து சொல்லுங்க. நான் கொஞ்சம் நிதானமாக தான் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி நினைக்கிறேன். தெளிவாக இருக்குது. நன்றி நன்றி. அதாவது கணேசமூர்த்தி சொன்னார்னா எனக்கு அங்கேருந்து பரம்பொருளே சொன்ன மாதிரி, அம்மா சொன்னா நல்லா இருக்கும். அப்போ இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினுடைய மூலத்திரிகோணத்தை வச்சு அது குருவினுடைய குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. மேஷம் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அடுத்து ரிஷபம், அந்த ரிஷபமும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீர்ஷம். அந்த மிருகசீர்ஷம் கொடுக்கக்கூடியதும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. ஆகையினால ரிஷபமும் அந்த குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அடுத்து சிம்மம். சிம்மம் என்று சொன்னால் அதுவும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய மூலத்திரிகோண வீடு சிம்மம். சூரியன் பிறந்த நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தமும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஆகையினால சிம்மமும் குருவினுடைய மூலத்திரிகோணத்தை கொடுக்கக்கூடிய வீடு. இப்போ குருவினுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய வீடு 3 சொல்லியிருக்கு. மேஷம், ரிஷபம், சிம்மம். இந்த மூணும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. இப்போ நம்ம எங்கே வரணும்னா கன்னிக்கு வரோம். இப்போ நான் கொஞ்சம் அதை இணைச்சி சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதோ புரியலையோ எனக்கு தெரியல. இருந்தாலும் கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு அனுமதிச்சதுனால ஆர்வமாக பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அந்த புதன் கன்னியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. புதன் மட்டும் இல்லை, அங்கே மூலத்திரிகோண வீடு ராகுக்கும் மூலத்திரிகோண வீடுன்னு சொன்னதை நினைவுபடுத்துகிறேன். அப்போ புதன் பிறந்தது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம்னு சொன்னால் அது சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட வீடு கன்னி. கன்னி சனியினுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடியது. அத்தோடு ராகு பரணி நட்சத்திரத்திலே பிறந்தார். அதன் காரணத்தினால் அந்த கன்னியானது அந்த சந்திரன் சந்திரனுக்கும் கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. மறதி வந்துடக்கூடாது. கன்னி இரண்டு கிரகங்களுக்கு கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. ஒன்று சனி, மற்றொன்று சந்திரன். அடுத்தது துலாம். அந்த துலாம் என்று சொன்னால் அங்கு சுக்கிரனுடைய மூலத்தரிகோணம் வீடு. சுக்கிரன் பிறந்தது மகம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார். மகம் கொடுக்கக்கூடிய சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. ஆகையினாலே துலாமும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. ஆக சந்திரனுடைய கர்ம பதிவை ரெண்டு வீடு கொடுக்கிறார். ஒன்று கன்னி, இன்னொன்று துலாம். இந்த இரண்டும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கின்றார்கள். அடுத்தது குரு. தனுசுக்கு வரோம். தனுசுக்கு வந்த உடனே குரு என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் ராகுனுடைய கர்ம பதிவை பெற்றார். ஆகையினால தனுசு ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அடுத்து கும்பம். கும்பம்னு சொன்னால் அங்கே சனி பகவானுடைய மூலத்தெரிவான வீடு. அந்த சனி பகவான் பிறந்தது ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தார். ஆகையின் காரணத்தினாலே கும்பமானது செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மீனம். மீனத்துக்கு போனால் கேதுனுடைய மூலத்திரிகோணம் வீடு நினைவுபடுத்தினேன். அந்த கேதுனுடைய மூலத்திரிகோணம் வீடாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் ஆதலால் அங்கே மீனமானது சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த நிகழ்வையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஒரு குடும்பத்திலே அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்குமே மரபணு தொடர்பு கொண்ட நட்சத்திரங்கள். ஒன்றோடு ஒன்று மரபணு தொடர்பை கொண்டவை. ஒருவருடைய குடும்பத்திலே இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியில பிறந்த குழந்தைகள் இருப்பார்கள். ஆனால் இது நட்சத்திரமாக மட்டும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாகவும் இவை இருக்கலாம். லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவும் இருக்கலாம். ஒரே நேரத்தில் ஒரு குழந்தை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் ஜென்ம நட்சத்திரத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் என்ன, இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியில் வருதா அப்படின்னு பார்த்து நாம் சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற குடும்பம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நாம் வரணும். அந்த குடும்பத்திலே பார்த்த உடனே மருத்துவர்கள் இருப்பார்கள். நான் மருத்துவர்களுக்கு உண்டான அந்த அமைப்பை சொல்லலை. அந்த குடும்பத்திலே மிகுதியாக இந்த சூரியனுடைய கர்ம பதிவை பெற்றவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த குடும்பத்திலே மருத்துவர்கள் இருப்பார்கள். அந்த குடும்பத்திலே அரசியல்வாதிகள், இருப்பார்கள். அந்த குடும்பத்திலே தகப்பனுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். அப்பாவுடைய தொழிலை மகன் எடுத்து செய்கிறார்கள்ங்க. அப்படிப்பட்டவர்கள் அந்த குடும்பத்திலே இருப்பார்கள். இது போன்று கர்ம தொடர்பு நினைச்சு நினைச்சு சொல்லணும். சந்திரனுடைய கர்ம பதிவாக இருந்ததுன்னா அந்த காரகத்துவங்கள்லாம் நிறைய நமக்கெல்லாம் தெரியும். அதே காரகத்துவங்கள் தான். புதுசு புதுசாக ஒன்றும் காரகத்துவங்கள்லாம் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. காரகத்துவங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கெல்லாம் சொல்லப்பட்ட காரகத்துவங்களோட நின்றுருந்தால் இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தை வளர்ச்சியை கண்டிருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்திற்கு, இந்த காலத்திற்கு ஏற்றவாறு இந்த காரகத்துவங்களை எல்லாம் அன்றைக்கெல்லாம் மின்சாரம் இல்லைங்க. ஆனால் அதுக்கு முன்னால் இடியெல்லாம் இடிச்சதுக்கு பெரியவங்கெல்லாம் காரகத்துவத்தை வகுத்து வச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அது போலவே இது அப்படின்னு அந்த பெரியவங்களை மனசில் நினச்சி தான் இப்போ இருக்கக்கூடியவர்களும் தன்னுடைய காரகத்துவத்தை அப்டேட் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு மேலும் ஒரு சந்தர்ப்பத்தை நிறைய பேசுறதுக்கு இருக்காங்கய்யா. அவங்களையெல்லாம் நிறைய பேசுறதுக்கு வழி விட்டுட்டு மீண்டும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நடைபெறுத்துறீங்க. ஒரு குடும்பத்தில் டாக்டர் இருக்காங்க. எப்படிங்க? இல்லை இல்லை பேசுகிறீங்க. நிறைய பேருங்க எங்கெங்கேயோ தூரத்துலலாம் வந்திருக்காங்க. நான் அப்படி எப்படி அப்படின்னு கூப்பிட்ற தூரத்தில் இருக்கிறவங்கய்யா. அதனால் மற்றவங்களாம் பேசிட்டோம். அடுத்து வரக்கூடிய மாதங்களில் இதை விட நிறைவாக நண்பர்களாக ஜோதிட சொந்தங்களாக வருவாங்க இல்லைங்க. அப்ப அடியனுடைய பதிவை நான் இங்கு பதிவு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. அதை சொல்கிறதுக்கு முன்னால் நம்முடைய முத்துப்பாண்டி ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் அப்படி கேட்பீங்க, ஏன்னா சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னு கேளுங்க, இருக்கட்டும். ஏன்னு கேட்டால் தான் ஏன் என்று கேள்வி கேட்காமல் வாழ்ந்ததில்லை. ஏன்னு கேட்டால் தான் எல்லாம் நான் விட கிடைக்கும். ஆகையினால என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா முத்துப்பாண்டி ஐயாவினுடைய அந்த திருப்பணி, நான் வெறும் பணியெல்லாம் சொல்ல மாட்டேன், அவருடைய பணி திருப்பணி. அந்த திருப்பணியினாலே ஜோதிடக்கலை மிக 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 உயர்வாக வளர்வதற்கு அவர் ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய முத்துப்பாண்டி ஐயாவிற்கு அடியனுடைய பணிவு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய சந்தர்ப்பத்தை வழங்கிய தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய பேரவையினுடைய சார்பாக அந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. வணக்கம்.
அடியனுடைய பெயர், அடியன் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், ஓய்வு பெற்ற இடைநிலை ஆசிரியர். அடியனுடைய வயது 81 பூர்த்தியாகி 82 நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் என்னுடைய ஃபோன் நம்பர், கைபேசி நம்பர் 94439433927. நன்றி, வணக்கம். ஐயா, ஒரு சின்ன மகானுபாவர்கள்லாம் இந்த சபையில் நிறைய பேர் இருக்கீங்கய்யா. உங்களையெல்லாம் மனசில் தியானிச்சுட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய ஃபோன் நம்பர் 9443943927. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழகத்தில் இந்த டிஎன்ஏ astrology யில் வந்து அதிகமாக யாரும் பேசுகிறதுக்கு எனக்கு தெரிந்த வகையில் இல்லை, என்ன அறிவுக்கு சிற்றறிவு கெட்டி வகையில் இல்லை. ஆனால் அந்த ஆசான் எனது மூத்த சகோதரர், வயதில் மூத்தவர், சீனியர் astrology தமிழ்நாடுன்னு சொல்லலாம். ரொம்ப நெடிய ஒரு 50 வருஷத்துக்கு மேலே 60 வருஷத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கார் அவர். ஒரு தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வந்து என்னுடைய அழைப்புக்கு இணங்க அவர் வந்து மேடையில் பேசுனது சாதாரணமான விஷயம் இல்லை. எவ்வளோ விஷயம் வழியில் வந்திருக்கு பாருங்கள். அதாவது இது வந்து ஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்லலாம். மரபணுனாக்கா ஜெனட்டிக் கேரக்டர்னு சொல்லுவாங்க. அந்த மரபணு ரீதியாக சில குணாம்சங்கள்லாம் இருக்கும் அவங்களுக்கு, இதெல்லாம் இருக்குது. அஸ்வினி பற்றி சொல்லும்போது சொன்னார் பார்த்தீங்களா, அங்கே மருத்துவ குணம் அங்கே இருக்கும், ஏன்னா அஸ்வினி குமாரர்கள் என்று வருகிற போது அதெல்லாம் நெகிழ்ந்து போனேன். ரொம்ப ஆசையாக கேட்டேன் நான். அது மாதிரி எல்லோரும் நீங்கள்லாம் கேட்டு இன்புறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கு. அந்த வகையில் இது போன்ற அரிய வகை விஷயங்கள் இன்னும் வருது, இன்னும் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்குது. நீங்கள் எல்லாரும் அப்படியே அமர்ந்து மத்தியானம் ஒரு 1 மணிக்கு உணவு ஏற்பாடு கீழே ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லோரும் உணவு அருந்திட்டு மீண்டும் வந்து உட்கார்ந்து மத்தியான நிகழ்ச்சியும் தொடரும். நம்ம முக்கியஸ்தர்கள், விஐபி ஜோதிடர்கள், தமிழகத்தில் வந்து இதுவரை கேள்விப்படாத விஷயங்கள்லாம் இந்த மேடையில் பகிரப்படும். எங்கேயும் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் கேள்விப்பட முடியாது, வாய்ப்பு கிடைக்காது. இந்த அறிவகை வாய்ப்பை நல்கிய தென்னிந்திய ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் சங்கத்திற்கும் அந்த நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு எனது இனிய நண்பரும் ஆசானும் ஆகிய இந்த ஊரை சொன்னாலே கருவூரார் சித்தர் ஞாபகம் வரும். அடுத்தபடியாக பசுபதீஸ்வரர் ஞாபகம் வரும். அதற்கு அடுத்தபடியாக ஜோதிடத்துறையிலே இன்று அளவிலும் தனக்கென்ன ஒரு தனியான ஒரு பாணியையும் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கிய எனது இனிய நண்பர், எனது சகோதரர் ஐயா சுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். இந்த சுந்தரராஜன் அவர்கள் நம்ம சௌரிராஜன் அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நீண்ட நெடிய உரையை ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தோம். ஐயா கொஞ்சம் குறைச்சலாக பேசுகிறேன். அடுத்த மாதம் வந்து இதை விட கொஞ்சம் இன்னும் விஷயம் நிறையா இருக்குது. கொஞ்சம் தான், ஒரு 50% கூட இல்லை, 40% தான் அவர் பேசியிருக்காரு. இருந்தாலும் வயது முதிர்வின் காரணமாக, ஏன்னா அவர் திட்டிடுவார், எனக்கு பயமாக இருக்குது, வயதில் மூத்தவர் இல்லையா, அதனால சரி கொஞ்சம் அமருங்கன்னு சொல்லி அவருக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு நம்ம சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு. அடுத்த கருத்தரங்கிலே அவர் நீண்ட நெடிய உரை, இது நிறையா இருக்குது. மனபரி ஜோதிடத்தில் கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு, இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பலன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பயன்படுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு வகுப்பு போல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். ஏன்னா உங்களை இங்கே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து சிறப்பாக இந்த விஷயங்களை கேள்வி விட்டு சில பேர் நோட்ஸ் எடுத்துக்குவாங்க. இது உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு எளிதாக இருக்கும். எந்த வகையில் வேணால் நீங்கள் பலன் உரைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.